அனைவருக்கும் வணக்கம். Tamilarasan Muthusamy சேனலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வீடியோக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி கருத்தையும் கணிப்பையும் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் கருத்து கணிப்புன்னு சொல்லாமல் கருத்தையும் கணிப்பையும் சொல்கிறோம்னாக்கா, நாம் வந்துட்டு அதுக்கு ஒரு கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிலாம் நம்ம எதையும் வெளியிடுறது கிடையாது. நாம் மக்கள்கிட்ட பேசுகிறதன் மூலமாக பழைய தேர்தல் முடிவுகளை ஒட்டி இப்போ என்ன மாதிரியான களச்சூழல் இருக்குது அப்படிங்கிறத ஓரலாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதனால தான் அதை கருத்து கணிப்புன்னு சொல்லாமல் கருத்தும் கணிப்பும் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய தொகுப்பினருடைய மனநிலை என்னவாக இருக்குங்கிறத வீடியோக்களாக பதிவு செஞ்சுருக்கோம். அதாவது பெண்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், அவங்களுடைய மனநிலை யாரை நோக்கி இருக்குது, அரசு ஊழியர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, சிறுபான்மையினர் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, விவசாயிகள் யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க, இப்படி பேசியிருந்தோம். இதை தாண்டி இரட்டை இலையினுடைய நிலை என்னவாக இருக்கிறது, உள்ளபடியே ஊடகங்களில் பரப்பப்படுவது போல அதிமுக வீக்காக இருக்கா, அதிமுகவுடைய பலம் எங்கே பொருந்தி இருக்கு, எங்கே வீக்காக இருக்கு, அதிமுக இந்த தேர்தலை எப்படி களமாட போகுது, எத்தனை சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, இன்றைய சூழலில் அதிமுக எத்தனை தொகுதிகளில் எட்ஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அதை கடந்து எப்படி தொகுப்பை பார்த்தோமோ, எப்படி ஒரு கட்சியினுடைய பலத்தை பார்த்தோமோ, அதே போல் மண்டல வாரியாக எந்த கட்சி வந்து பலமாக உள்ளது. இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே சில வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அதிமுக திமுக பொறுத்த வரைக்கும் சில கோர் பகுதிகள்ங்கிறது வந்துட்டு அவங்களுடைய பலமாக இருக்கும். ஆக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி சூழல் அமைஞ்சிருக்கு ஒவ்வொரு மண்டலத்திலையும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக வெளியிடுறது தான் நோக்கம். அந்த வகையில் கொங்கு மண்டலத்தை நம்ம அதிமுகவுக்கு கொடுத்துருக்கோம். எப்பயும் போல் கொங்கு மண்டலம் அதிமுகவினுடைய கோட்டையாக தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ கொஞ்சம் எப்பொழுதுமே மிஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்ட்டி தேர்ட்டின்னு இருக்கக்கூடிய வடக்கு மண்டலம் ஏன் இந்த மிஸ்ட்ரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கட்சிக்கு தான்பா அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ சென்னை மண்டலம் அப்படின்னாக்கா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுகவுக்கு தான்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். ஆனால் வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், நார்தன் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டு கட்சிகளுமே பலம் பொருந்திய கட்சிகள் தான். அப்படி ஜஸ்ட்டு அப்படி பிசிறு தட்டி எழுபது முப்பது அறுபது நாற்பது இப்படியாகத்தான் சூழல் மாறுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கட்சிக்கு போய் சேர்ந்ததா வரலாறே கிடையாது. அதுதான் வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மற்ற மண்டலங்களில் இந்த கட்சி தான் ஆதிக்கம் செலுத்துது அப்படின்றத தெளிவாக சொல்லிட முடியும். ஆனால் வடக்கு மண்டலத்தில் அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்தவே முடியாது. அந்த வகையில் வடக்கு மண்டலம் கடந்த காலங்களில் யாருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப, பொதுவாக நான் சொன்ன மாதிரி சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்ட்டி தேர்ட்டி அப்படின்னு இருக்கும் பொழுது பெரும்பாலான நேரங்களில் அந்த செவன்ட்டியையும் சிக்ஸ்டியையும் அதிகமாக எடுத்திருப்பது வந்து திமுகவாக தான் இருந்திருக்கு. அதற்கு காரணம் சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய வடக்கு மண்டலத்தில் திமுக எப்பொழுதுமே பலமாக இருந்திருக்கிறது. திமுகவினுடைய அடித்தளமாகவே வடக்கு மண்டலம் வந்து பார்க்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தேர்தலில் வடக்கு மண்டலம் யாரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்ற பகுதிகளை எடுத்துக்கோங்களேன். கொங்கு மண்டலத்தில் அது வந்துட்டு ஒரு பணம் செழிக்கக்கூடிய, பணம் கொழுக்கக்கூடிய ஒரு பகுதியாக நீங்கள் பார்க்கலாம். மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவாங்க. தென் தமிழகத்தினுடைய மான்செஸ்டர் என்று அறியப்படக்கூடிய கோயம்புத்தூர் அங்கே தான் இருக்குது. கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், இல்லை எல்லா மாவட்டங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பணம் புரளக்கூடிய ஒரு பகுதியாக, செல்வந்தர்கள் மிகுந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. சமூகங்களும் ஒவ்வொரு பகுதியிலையும் ரோல் ப்ளே பண்ணும். அந்த வகையில் அங்கே கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்களும் அதை ஒட்டி இருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தை சுற்றி சேலம் போன்ற பகுதிகளில், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளில் இதை நீங்கள் கொங்குன்னு எடுத்துக்கலாம், இல்லை வந்துட்டு வடக்கு மண்டலம்னு எடுத்துக்கலாம். ஆக இப்படியாகத்தான் அந்த லேண்ட்ஸ்கேப் இருக்குது. ஆனால் இதே போல் நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு தென் தமிழகம்னு போட்டிங்கனாக்கா அங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா பிரதானமாக இருக்கக்கூடிய சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வணிக சமூகமாக இருப்பாங்க, நாடார் சமூகமாக இருப்பாங்க. இங்கே நீங்கள் வந்துட்டு சென்னை மண்டலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நகரப்பகுதின்றதால இங்கே வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக பல ஏற்றத்தாழ்வுகள் இங்கே இருக்கும். ஆனால் நீங்கள் வடக்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பெரும்பான்மையாக ஏழைகள் வாழக்கூடிய ஒரு மண்டலம்னாக்கா அது வடக்கு மண்டலமாக தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக நலிவடைந்த, எந்தவித நிலப்பிரபுத்துவமும் இல்லாமல், ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் கொங்கு பகுதியெல்லாம் போனீங்கன்னாக்கா ஒருத்தர் நிலம் வச்சுருக்காருனாக்கா நூறு ஏக்கரா ஐம்பது ஏக்கரா அப்படின்னு இருக்கும். இங்கெல்லாம் போனீங்கன்னாக்கா வெறும் சிறு குறு விவசாயிகள் மட்டும்தான் இருப்பாங்க. பல பேர் வந்துட்டு நிலமற்றவர்களாக இருப்பாங்க, விவசாய கூலிகளாக இருப்பாங்க, புலம்பெயர் தொழிலாளிகளாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு லேண்ட்ஸ்கேப்பு தான் வட தமிழ்நாடு. அப்போ அந்த வட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான நேரங்களில் திமுக ஆதிக்கம் செலுத்தியிருக்கு. அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வீக்காக இருந்திருக்கா அந்த பகுதிகள்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. எப்பயுமே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு டஃப்பான ஃபைட் ஃபைட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் கொஞ்சம் எட்ஜ் எடுத்து திமுக முன்னாடி போயிடும். நான் சொன்ன மாதிரி எழுபது சதவீதம் திமுகவுக்கு போயிடும், முப்பது சதவீதம் அதிமுகவுக்கு வந்துடும். இதை தான் வந்து நீங்கள் கடந்த தேர்தல்களில் பார்த்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் வந்துட்டு திமுக அங்கே ஆதிக்கம் செலுத்தியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் திமுக அங்கே ஆதிக்கம் செலுத்தியிருக்கு. பதினாறில் திமுக தோல்வி உற்ற பொழுதும் ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனாலும் தோல்வி உற்றது. ஆனால் அந்த நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எழுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட தொகுதிகளை வந்துட்டு திமுக வசம்தான் போனது. அதே போல தான் இருபத்தி ஒன்றில் பெரும்பான்மையான இடங்களை வந்துட்டு திமுக பெற்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் களம்ங்கிறது வேறையாக இருந்தது. அப்போ நிறைய இடங்களை அதிமுக பெற்றது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு அது பெரிய வெற்றி, அதிமுக கூட்டணிக்கு. ஆனாலும் கூட ஒரு இருபத்தி மூன்று தொகுதிகளை பெற்றுச்சுன்னு நினைக்கிறேன் திமுக. அதிலையும் சில தொகுதிகளை வடமண்டல பகுதி தான் கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கணும். அந்த வகையில் திமுகவுக்கு ஸ்ட்ராங்கான ஜோன் தான். ஏன் திமுகவுக்கு அங்கே ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா இரண்டு பெரும்பான்மை சமூகங்களும் திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. ஒன்று ஆதி திராவிட சமூகம், இன்னொன்று வன்னியர் சமூகம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுடைய ஓட்டர்ஸாக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறாங்க. இன்னும் கேட்டிங்கனாக்கா ஆதி திராவிட சமூகம் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திருமாவளவன் வந்துட்டு கூட்டணி சேர்றாரு, ஒரு ஈக்குவேஷன் அங்கே உருவாகுது அப்படின்னு உடனே அவங்களுடைய வாக்குகளில் பிரதானமாக அவர் சேரக்கூடிய அந்த கூட்டணிக்கு போகிற அந்த சூழல் வந்துருச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அதாவது திருமாவளவன் வந்து தனிச்சு நின்னார்னாக்கா அவ்வளோ பெரிய பலம் பொருந்திய தலைவரா அப்படின்னு கேட்டால் அது தெரியாது. ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி, ஓட்ஸை வந்துட்டு அவர் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணிக்கு கடத்தி போகக்கூடிய அந்த வல்லமை இருக்கிறதா நான் பார்க்குறேன். அந்த வகையில் கடந்த தேர்தல்களில் திமுக வந்துட்டு அங்கே ஆதிக்கம் செலுத்தியிருக்கு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூழல் மாறி இருக்கிறதா நான் பார்க்குறேன். வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கடந்த இரண்டு தேர்தலில் திமுக எட்ஜ் எடுத்ததோ இந்த வாட்டி அதிமுக எட்ஜ் எடுக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஃபைட்டே இருக்காதுனாக்கா சரியான டஃப் ஃபைட் இருக்க பொழுது முன்னாடி மாதிரி திமுக ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் சீட்ஸை வந்துட்டு அங்கே ரிசீவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இருக்க பொழுது அதிமுக ஆதிக்கம் செலுத்த போது, அதிமுக சரியான ஃபைட் கொடுக்க போகுது வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன் இயர் ஓட்ஸ் கன்சாலிடேஷனுங்கிறது வந்துட்டு அதிமுகவை நோக்கி நகர ஆரம்பிச்சிச்சு. கடந்த தேர்தலிலேயே அதை நம்ம பார்த்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தென் மண்டலத்தில் பெரும் வீழ்ச்சியாக இருந்தாலும் கூட வடக்கு மண்டலத்தில் என்னதான் அந்த போட்டிங்கிறது என்டிஏ விசஸ் காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படின்னு இருந்தாலும் கூட விழுப்புரம் மாதிரியான பகுதிகளில் அஞ்சு லட்சம் வாக்கு, சேலம் போன்ற பகுதிகளில் அஞ்சு லட்சம் வாக்கு, இன்னும் நிறைய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வாக்குகளை குவிச்சிருந்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஒன் இயர் ஓட் கன்சாலிடேஷன் நினைக்கிறேன். அதற்கு என்ன புள்ளியில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்துட்டு ten point five percent reservation வந்து கொடுக்க முன் வந்தார். அது அப்புறம் ஸ்டே ஆச்சு, அதுக்கப்புறம் செல்லுபடியாகாமல் போச்சு, கோர்ட்டில் வந்துட்டு தடை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் கொடுக்க முன் வந்தார் அப்படிங்கிற அடிப்படையில் இதையெல்லாம் தாண்டி குறிப்பாக வந்து அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் விவசாய கூலிகளாகவும் விவசாயிகளாக தான் இருக்கிறாங்க. அதே போல் ஆதிதிராவிட சமூகத்திலையும் சரி, இரண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடுலாம் கிடையாது. அதனால தான் சொன்னேன் நான், இந்த லேண்ட்ஸ்கேப்புங்கிறது ஒட்டுமொத்தமாக ஏழைகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி, ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு இந்த க விவசாய கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கியில் வாங்கினது எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணது அப்படிங்கிறது வந்துட்டு பெரும் ரிலீஃபாக இருந்ததால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே அந்த எட்ஜ் எடுத்துச்சு. அதாவது டோட்டலாக திசை வேற எங்கோ இருந்த ஒரு தேர்தல்லையுமே கூட அதிமுகவால் அவ்வளோ வாக்குகள் பெற முடிஞ்சது. எங்கேயும் வெற்றி பெறாட்டியும் கூட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதியெல்லாம் டஃப் கொடுத்துச்சு, சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் டஃப் கொடுத்துச்சுனாக்கா அதுக்கான காரணம் இதுதான். இன்னும் ஒன்று, பாமகவும் அதிமுகவோடு கூட்டணி சேரும் அப்படின்னாக்கா இன்னும் அந்த கூட்டணி வலுப்பெற்று அந்த பகுதிகளில் கடுமையான ஒரு சவாலாக திமுகவுக்கு மாறி நிற்கும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த தேர்தலுங்கிறது வந்துட்டு அவுட் அண்ட் அவுட் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக இருந்தால் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இல்லை கம்ப்ளீட்டாக திமுகவுக்கு போகாது, திமுகவுக்கு எதிராக இருந்துச்சுனாக்கா.
கம்ப்ளீட்டாக வந்துட்டு அதிமுக சைடு போய் நிற்க போகுது அப்படின்ட்டு. ஆக அவ்வளோ ஃபியர்ஸாக இருக்குமான்லாம் தெரில. ஆனால் வடக்கு மண்டலத்தில் அதிமுக இந்த வாட்டி கடந்த காலத்தை விட கூடுதலான தொகுதிகளை பெறும் அப்படிங்கிறதா என்னுடைய அனுமானமாக இருக்குது. அதுக்கு நான் சொன்ன ரீசன்ஸ்லாம் தான் காரணம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் விழுப்புரம் தொகுதி எடுத்துக்கோங்களேன். விழுப்புரம் தொகுதியில் ஏழு சீட் இருக்குனாக்கா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சீட்டு தான் அதிமுக ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன், ரெண்டோ மூணோ நினைக்கிறேன். இந்த வாட்டி அதிமுக நான்கோ ஐந்தோ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆறு சீட்டுகளை திமுக அறுவடை பண்ணுது, ரெண்டு சீட்டு தான் அதிமுக அறுவடை பண்ணுது. இந்த வாட்டி அது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக ஃபோர் ஃபோர்னு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் நீங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு எல்லா மாவட்டங்களையும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு பெற்ற அதிமுக இந்த வாட்டி சமபலம் பொருந்தி திமுகவோட போட்டி போடும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ப்ளஸ் இந்த ஒன் இயர் ஓட்டு கன்சாலிடேஷன், அதே மாதிரி அதாவது ஓபிசி கன்சாலிடேஷனும் நடக்குது அங்கே. இன்னும் கேட்டிங்கனாக்கா திருமாவளவன் மட்டும்தான் திமுகவில் பலம் சேர்க்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். திருமாவளவன் எந்த அளவுக்கு ஓட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாரு திமுகவுக்கு, ஆதிதிராவிடர் மக்களுடைய ஓட்டை. இன்னும் கேட்டிங்கனாக்கா ஆதிதிராவிடர் மக்களில் எல்லாருமே வந்து திருமா பின்னாடி நிற்கிறாங்கனாக்கா அதுவும் கிடையாது. இன்னமும் கூட அதிமுகவினுடைய பக்கபலமாக கடந்த காலங்களில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்த அந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, பழைய ஆட்கள், அவங்கெல்லாம் வந்து அதிமுகவிலே தான் இருக்கிறாங்க. அந்த அதிமுக ஓட்டும் சேர்றப்ப திமுகவுக்கு டஃபர் ஃபைட். அதை நான் சொன்ன மாதிரி இந்த ஒன் இயர் ஓட்ஸ் மொத்தமும் அதிமுகவுக்கு போக போகிறது கிடையாது. கடந்த காலங்களில் திமுகவினுடைய கோரா இருந்த ஓட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்னியர் மக்கள் தான். அந்த மக்கள் வந்துட்டு திமுகவோட இருக்க தான் போகிறாங்க. ஆனால் அந்த எட்ஜுங்கிறது வந்துட்டு அதிமுக பக்கம் லைட்டாக சாஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பர்சன்டேஜ் விகிதம் வந்துட்டு மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இப்போ முன்னாடி செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் அந்த சமூக மக்கள் வந்துட்டு திமுக ஓட்டு போட்டிருந்தாங்கனாக்கா இப்போ வந்து அது கொஞ்சம் டில்ட் ஆகி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மாறி இருக்குது திமுக அதிமுக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல தான் ஆதிதிராவிடர் மக்களும் அப்போ வந்து கடந்த காலங்களில் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அதிமுகவினுடைய வாக்காளர்களாக இருந்தாங்க, பலம் பொருந்தி இருந்தாங்க அதிமுக அந்த பகுதிகளில். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு இந்த மாதிரியான கெமிஸ்ட்ரி, அதாவது திருமாவளவன் வந்துட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறது, இந்த மாதிரியான கெமிஸ்ட்ரியெல்லாம் சேர்ந்து அதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மாறுறதால இந்த வாட்டி களம்ங்கிறது வந்து பயங்கர சூடு பிடிக்க போது. வடமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நீங்கள் வந்துட்டு எத்தனை தொகுதிகள் இருக்குதோ அதில் சரிபாதி, மிஞ்சி போனால் ஒரு கட்சி ரெண்டு தொகுதி மூணு தொகுதி கூடுதலாக பெறலாம் இவங்களோட அவங்கள விட. இதில் திமுக வந்துட்டு ஆக மொத்தம் டஃப் ஃபைட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கடைசியில் அணுக போகிறாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. குறிப்பாக வந்து திமுக என்ன அணுக போகுது, அதிமுக என்ன அணுக போகுது, அந்த மக்கள்கிட்ட என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அதிகமாக நடிவடைந்திருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கக்கூடியது இந்த ரெண்டு சமூகங்கள் தான். இந்த ரெண்டு பிரதான சமூகங்கள் தமிழ்நாட்டில் அதிகமான மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய இரு சமூகங்கள்னாக்கா அது இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க தான் அதிகமாக பின்தங்கி இருக்கிறாங்க.
குடியினால் அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த சமூகம் தான். தொடர்ச்சியாக அந்த மதுவிலக்கு பிரச்சாரம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் வீரியமாக தொடங்கப்பட்டது. அது அதுக்கப்புறம் காற்றுல பறக்க விடப்பட்டது. இரண்டு கட்சிகளுமே வந்து பெருசாக முன்னெடுப்பு எடுக்கல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சில கடைகள்லாம் மூடினாங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை மூடினாங்க, நேரம் குறைப்பு செஞ்சாங்க. திமுக வந்ததுக்கப்புறம் எதையுமே செய்யல, கடைகள் கூடுதலாக இருப்பதாகத்தான் நமக்கு தகவல் வருது. அப்போ இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாமே ரோல் ப்ளே பண்ண போது அப்போ இந்த இரண்டு சமூகங்களும் தான் சேர்ந்து தான் தீர்மானிக்க போகிறாங்க, அவங்க யார் பக்கம் நிற்க போகிறாங்க. குறிப்பாக அந்த திமுகவுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை அதிமுக கரெக்டாக அறுவடை பண்ணிச்சுனாக்கா வடமண்டலத்தில் நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது சிக்ஸ்டி ஃபார்ட்டியாக மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதிமுக எட்ஜ் எடுத்து கடந்த காலங்களில் எப்படி திமுக எட்ஜ் எடுத்ததோ அதுபோல் அதிமுக எட்ஜ் எடுப்பதற்கான சூழல் இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் சூழல். கொங்கு மண்டலம் வாஸ் ஃபுல்லி கிவன் டு ஏடிஎம்கேவாக தான் இருக்க போது. வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக எப்பொழுதும் ஆதிக்கம் செலுத்தி எட்ஜ் எடுத்து வந்த அந்த பகுதிங்கிறது வந்துட்டு டைட்டாக டஃப் ஃபைட்டாக மாறப்பொழுது அதிமுக மெனக்கெட்டால் அதிமுக அந்த இடத்துல எட்ஜ் எடுப்பதற்கான சூழலும் இருப்பதாக தான் நம்ம பார்க்குறோம். மீண்டும் ஒரு நல்ல கருத்து கணிப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் நண்பன் தமிழ் டாடா.